நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த கதையோடு எங்களின் GMK novels சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிஹரன். நாவலின் தலைப்பு visiri. எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் முன்னுரை. வணக்கம். இந்திய சினிமா கொண்டாடும் நடிகை அவள்தான் கதையின் நாயகி. அவளின் visiri ரிஷபன் தான் நாயகன். இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்த பின் பிரிந்து வாழ்கின்றனர். ஏன் பிரிந்து வாழ்கின்றனர்? ஒரு பிரபலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு விசிறியின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதோடு இருவரின் இடையில் உள்ள காதலையும் சொல்லும் கதைக்களம். அத்தியாயம் 1 மற்றும் 2. அவன் அவள் பக்கம் நெருங்கி அவளின் கூந்தலை இருவிரல் கொண்டு விலக்கி இன்னும் பக்கம் நெருங்க, அவளோ அவனின் மூச்சுக்காற்று காதில் பட உடல் சிலிர்த்து கண்மூட, மெல்ல அவன் இதழ் அவள் கழுத்தில் உரசி முத்தம் வைக்க, அவளோ உருகி அவன் மார்பில் சாய, கட் என்று சொன்னதும் இயல்புக்கு வந்து அவன் முகம் பார்த்து சிரித்துவிட்டு அவளின் இடத்திற்கு வந்து அமர்ந்தாள் மஹீரா, நம் கதையின் நாயகி. அவளின் வேலையும் நடிப்புதான். இந்திய திரையுலகமே கொண்டாடும் கதாநாயகி. அவளின் கண்ணசைவு கூட பல வாலிபர்களின் இதயம் திருடிச் சென்றுவிடும். கதைக்கு எத்தனை தேவையோ அத்தனை கவர்ச்சியை தருபவள். இதுவரை அவளின் நடிப்பால் இந்த படம் இப்படி போனது என்று எங்கும் யாரும் பேசியது இல்லை. அவள் என்றவுடன் கண்மூடிக்கொண்டு சம்மதம் சொல்லும் நாயகர்கள் உண்டு. அத்தனை பெரிய நடிகர்களோடும் நடித்துவிட்டாள். எந்த பாத்திரம் என்றாலும் அதில் பொருந்தி போய்விடுவாள். எந்த மாதிரி வேண்டும் என்று கேட்டாலும் நடித்து விடுவாள். அவளின் கால்ஷீட் கிடைக்க தினம் அவளுக்கு வரும் அலைபேசி அழைப்புகள் அதிகம். வயது 27. ஆனால் அவளின் உடல்வாகு 18 என்றுதான் சொல்ல வைக்கும். அத்தனை மெனக்கெட்டு உடலின் வளைவுகளை பாதுகாத்து வைத்திருந்தாள். இளமையாக இருப்பது என்பது எத்தனை அவசியம் என்று அவளுக்கு நன்கு தெரியும். அவளின் நடிப்புதான் அவளின் அடையாளம்.
முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்ற நடிகை. அவளின் கண்கள் உணர்வு பேசும். ஒரு சிலருக்கு தான் இதழோடு கண் பேசும். அத்தகைய பெண் அவள். அவளின் உள்ள உணர்வுகளை கண்கள் பேசும். சிரிக்கும்போது அவளின் கன்னம் சுருங்கி அழகாய் விழும் குழியில் விழுந்தவர்கள் பல்லாயிரம் பேர். அவளின் பாலேடு நிறம் இன்னும் போதை தர அவளை கொண்டாடும் ஆண் சமூகத்திற்கு பஞ்சமில்லை. மகி ஒன்றும் பிழைப்புக்கு என்று நடிக்க வந்தவள் இல்லை. பரம்பரை பரம்பரையாக பணக்காரிதான். வாய்ப்பு வந்தது கல்லூரி ஆண்டு விழா ஒன்றில். அவளின் தந்தை வேண்டாம் என்று மறுத்து கூறியும் அவளுக்கு விருப்பம் என்று நடிக்க சம்மதம் சொன்னார். ஆனால் அவளோ முதல் படத்தில் தேசிய விருது வாங்கிவிட அதன்பின் அவளின் நடிப்புக்கு இருந்த வரவேற்பு கண்டு பச்சை கொடி காட்டிவிட்டார். தந்தை இறந்து போக தாயும் இல்லாது தன் தம்பியையும் தங்கையையும் முன்னின்று வளர்த்தியிருக்கிறாள். தங்கை அஸ்வதி திருமணமாகி லண்டனில் கணவன் குழந்தை என்று இருக்கிறாள். தம்பி தேவேஷ் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தொழில் மேலாண்மை படித்து முடித்திருக்கிறான். அவனுக்கும் அவளின் காதலி ஸ்ரீவர்ணிகாவுக்கும் நிச்சயம் சென்ற மாதம் முடிந்திருந்தது. அவனும் இந்தியாவில் புது தொழில் தொடங்கிவிட்டான். மகியின் படப்பிடிப்பு அன்றோடு முடிய ஓய்வு வேண்டும் என்று அவளின் உடலும் கெஞ்ச அனைவரிடமும் விடைபெற்று அவளின் காரில் ஏறினாள். கார் அவளின் இல்லம் செல்ல பெரும் டிராஃபிக். டிரைவர் வழிமாற்றி செல்ல அந்த வழியில் கார் செல்லவும் அவளின் கார் கண்ணாடி தானாக இறங்கியது. அந்த இல்லம் கடக்க அவளின் கண்கள் மாடியில் அவனை தேடியது. அவனோ அங்கு இல்லை. ஏதோ ஒரு ஏக்கம் வந்து அமர்ந்து கொள்ள அவள் கார் கண்ணாடியை ஏற்றிவிட அவள் காரை கடந்து எதிர்ப்புறம் சென்றது அவனின் கார். இல்லம் வந்து கடனே என்று அவள் டயட்டீஷியன் சொன்னதை விழுங்கிவிட்டு கட்டிலில் விழுந்தாள். கண்ணீர் பெருக துடைத்து கொண்டாள். வெளியிலிருந்து இவளை பார்க்கும் அனைவருக்கும் மகி ஒரு கனவு கண்ணி, அழகிய தேவதை, பெரும் நடிகை. அத்தனை பெண்களும் தேடும் அழகு, அறிவு, புகழ், பணம், பாராட்டு, திறமை, அதிர்ஷ்டம் என்று அத்தனையும் உள்ளவள். ஆனால் இரவானால் பெருகும் கண்ணீர் ஏன்? எதனால்? She is so lucky, she is a star. But she cry, cry, cries in her lonely heart, thinking if there is nothing missing in her life, then why do these tears come at night?
அவளுக்கு மிகவும் பிடித்த பிரிட்னி ஸ்பியர்ஸ் பாடல் அது. அவளின் வலிகளை சொல்லும் வரிகள் அவை. கடந்த 10 மாதமாக தினம் இரவு கேட்கும் பாடல் அது. பாடல் வரிகள் கண்ணீர் தர அழுகையும் உடல் சோர்வும் அழுத்த தூங்கி போயிருந்தாள். அங்கே மஹீராவை தாண்டி இல்லம் உள்ளே வந்த அவன் காரை கண்டதும் அவன் தம்பி ரித்விக் அவனை கண்டு உற்சாகமாக கத்தினான். அம்மா, ரிஷி அண்ணா வந்துட்டான் ரித்விக் சொல்ல, நம் கதையின் நாயகன் ரிஷபன், மஹீராவின் காதல் கணவன். தாய் சுரேகா, அக்கா சுஜிதா, அவளின் கணவன் நிலேஷ், அவர்களின் மகள் சர்வாணி. தம்பி ரித்விக், அவனின் மனைவி தன்வி. இப்போது தம்பிக்கு பிறந்திருக்கும் ஒரு குட்டி பையன் என்று அவன் குடும்பம் பெரியது. ரித்விக் பிறந்த 3ஆம் வருடம் ஒரு விபத்தில் ரிஷியின் அப்பா இறந்துவிட அவரின் தொழிலை பொறுப்பு ஏற்று நடத்தி 3 பிள்ளைகளையும் வளர்த்தி இப்போது மொத்த பொறுப்பையும் மகன்கள் இருவர் கையிலும் தந்திருக்கிறார் சுரேகா. சுரேகாவின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேச தெரியாத பிள்ளைகள் மூவரும். சுஜி மட்டுமே கொஞ்சம் அவரோடு நெருக்கம். அவளின் வார்த்தைகளை செவிசாய்ப்பார், ஒரே மகள் என்ற பாசத்தில். ரிஷி, ரித் இருவரும் தாய் சொல் தட்டாத மகன்கள். ரிஷி அவன் தாயை எதிர்த்து செய்த காரியம் என்றால் அது அவன் திருமணம்தான். ஆனால் அதுவும் அதை கதையில் பார்ப்போமா? ரிஷபன் இல்லம் உள்ளே வர சமையல் அறையிலிருந்து வந்த சுரேகா மகனை கண்டதும் முகமெல்லாம் புன்னகை பூக்க அவன் அருகே வர, அம்மா பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு வைங்க, நான் குளிச்சுட்டு வரேன் ரிஷி சொல்ல, நீ போய் உன்னை சுத்தம் பண்ணிட்டு வாடா, தோ எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன் சுரேகா சொன்னார். ஆமா, நீ என்னடா பண்ற இங்க தன்வி கூட இருக்காம? ரித்விக்கை பார்த்த ரிஷி கேட்க, அங்க ஒரே லேடிஸ் கூட்டம் அண்ணா, அவ கூட இருக்க எங்க ப்ரைவசி? சரி கொஞ்ச நாள் தானே, இங்கே தானே வரணும், அப்ப பார்த்து போம்னு வந்துட்டேன். ஆனா என் பையனை தேடுது எனக்கு ரித்விக் சொன்னான். லேட் ஆகிடுச்சு, நாளைக்கு காலையில போகலாம். இந்த பெரியப்பனை அவனும் பார்க்கணும் இல்ல. அந்த பெட்டி முழுக்க பொம்மை தான், அதுவும் லெகோ டாய்ஸ் ரிஷபன் உற்சாகமாக சொல்ல ரித்விக் முகத்தில் புன்னகை. ரிஷி உடைமாற்ற செல்ல சுஜி மாடியிலிருந்து வந்தாள். சுஜிதா அவனின் அக்கா.
டேய், எப்படா வந்த? மாமா எங்க? என் குட்டி சர்வாணி எங்க? அந்த வாலு தூங்கிட்டா ரிஷி. உன் மாமா ஃபோன் பேசிட்டு இருக்கார். இரு, சாப்பிட வந்துதானே ஆகணும். அப்ப நானும் சீக்கிரம் வரேன். சுஜி கீழே வர சுரேகா உணவை எடுத்து வைத்திருந்தார். ரிஷிக்கு என்று முட்டை ஆம்லெட் போட்டு கொண்டிருந்தார். ஆனால் கண்களோ கண்ணீர் சிந்தியது. என்னம்மா இது, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? ரிஷி பார்த்தா அவனுக்கும் கவலையா இருக்கும். ஒரு மாசம் லண்டன் போயிட்டு வந்திருக்கான். அவன் முன்னாடி அழ வேண்டாமா ப்ளீஸ். நான் சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அவனும் இந்நேரம் அப்பாவாகியிருப்பான். என் மகன் வாழாம இருக்கான் சுஜி. நான் தப்பு பண்ணிட்டேன். அவனுக்காக சம்மதம் சொல்லி அவளை கட்டி கொடுத்து நானே அவன் வாழ்க்கையை இல்லாம பண்ணிட்டேன். இப்போ அவளும் வரல பாரு. எப்படி வருவா? அவளுக்கு நடிப்பு தான் முக்கியம். கண்டவன் கூட உரசதான் அவளுக்கு ஆசை. அவ குடும்ப பொண்ணாமா, நீ அவனுக்கு வேற பொண்ணை பாரேன். அவனை சம்மதிக்க வச்சுட்டு தான் நான் ஊருக்கு போவேன். அவர் பேசினா அவன் மாட்டேன்னு எல்லாம் சொல்ல மாட்டான். நான் அவரை பேச சொல்றேன். நான் பல முறை பேசிட்டேன் சுஜி. யோகியை கட்டிக்க சொல்லி கேட்டு தான் இருக்கேன். அவன்தான் இன்னும் பிடி தரவே இல்லை. கல்யாண விஷயத்துல மட்டும் என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு இருப்பான் போல. அவன் வாழ்க்கை இப்படியே போகக்கூடாது. அம்மா, அண்ணா இன்னும் மகி அண்ணியை காதலிச்சுட்டு தான் இருக்கான். உனக்காக தான் அண்ணியை தேடி போகாம இருக்கான். ஒன்று அண்ணாவை விடு, இல்லை அண்ணியை ஏத்துக்க. ரெண்டும் மாட்டேன்னு சொன்னா அவன் எப்படி வாழ்வான்னு சொல்லு. ரித்விக் கேட்க, ஓ, ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகிட்ட, அதான் பெரிய மனுஷன், எனக்கு அறிவுரை சொல்ற இல்லையா? அவளோட அவன் வாழ்ந்த லட்சணம் தான் நான் நேரில் பார்த்தேன் தானே. அவளுக்கு என் பையன் வெறும் பேருக்கு தான், ஸ்டேட்டஸ் காப்பாத்திக்க மட்டும். சுரேகா கோபமாக பதில் கொடுக்க, தரங்கெட்ட அவளுக்கு நீயும் துணையா நிக்கிறல்ல? ரிஷபன் என்ன தப்பு பண்ணான் சொல்லு? அவன் ஆசையும் அம்மா என்னமோ சரியில்லையா ரித்விக்? சுஜி தம்பியை பார்த்து கேட்க, அக்கா, எனக்கும் என் அண்ணா நல்லா வாழணும்னு ஆசை இருக்கு. நீங்க சொல்றதுல எதுமா சாத்தியம்? அண்ணியோட சுயமரியாதையை தொட்டு அண்ணன் தான் பேசினான். அவனை பேச வச்சது நீங்க தான். அவனை விட்டா அவன் போயிடுவான், ஆனா நீங்க விட போறதில்ல. ரித்விக் சொல்ல, உனக்கு இது புரியாது, அவ நமக்கு வேண்டாம், அவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வருது. சுரேகா சொல்ல, சுஜி எப்போ சாப்பாடு வைக்க வர போறீங்க? உணவு மேஜைக்கு வந்திருந்த நிலேஷ் கேட்டான். மூவரும் சமையல் அறை விட்டு வர சரியாய் ரிஷியும் வந்தான். எப்படி இருக்க ரிஷி? போன பிஸ்னஸ் மீட் சக்சஸ் தானே? நிலேஷ் கேட்க, ஆமாம் மாமா, எனக்கு சில சந்தேகம் இருக்கு, அதை ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க மாமா.
உனக்கு சொல்லி தராம இருப்பேனா? மாட்டேன்னு சொன்னா உன் அக்கா என்னை அடிக்க போறாப்பா. நிலேஷ் சொன்னதை கேட்டு ரிஷி சிரிக்க அரட்டையோடு உண்டு முடித்து உறங்கச் சென்று விட்டனர். ரிஷி அவன் அறை வந்து கட்டிலில் விழ சில மணி நேரம் முன் அவனை தாண்டி சென்ற அவளின் கார் நினைவுக்கு வந்தது. அவனின் வீடு தாண்டி அவள் கண்ணாடி ஏற்றும்போது அவன் பார்த்து கொண்டுதானே இருந்தான். தன்னைக்கானதான் அவளின் கார் கண்ணாடி இறங்கியிருக்கிறது என்று அவன் அறிவான். தன் மனைவி இந்நேரம் என் கையருகில் இருக்க வேண்டியவள். எத்தனை நாளுக்கு இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? யார் இந்த புதிர்கேள்விக்கு பதில் சொல்வார்கள்? அவன் அம்மாவுக்கு அவள் வேண்டாம், அவனுக்கு அவள் வேண்டும், அவளுக்கு அவளின் நடிப்பும் வேண்டும், தானும் வேண்டும். ரெண்டும் கேட்கும் அவளிடம் ரெண்டில் ஒன்று தேர்ந்து எடுக்க வேண்டும் என்று கூறினால் அவளும் என்ன செய்வாள்? எனக்கு அவளும் வேண்டும், அம்மாவும் வேண்டும், இருவரும் வேண்டும் எனக்கு. இருவரில் ஒருவர் என்றால் என் அம்மா போதும் எனக்கு. ரிஷபா, உண்மையை சொல், போதுமா? அவளை தேடும் உன் மனதை என்ன செய்வது? அவள்தான் என்னை விட்டு சென்று விட்டாளே. ஆனால் அவள் நேசிப்பது உன்னை மட்டும்தானே? நினைவில் அவள் இருக்க நெஞ்சை இருக்கும் கேள்விகளில் கண்ணீர் சிந்தியிருந்தான். துக்கம் நெஞ்சை அழுத்த எழுந்து அவன் அன்னையிடம் சென்று விட்டான். என்னாச்சுப்பா? சுரேகா கேட்க, உங்க கூட தூங்கட்டுமா? தனியா தூங்க முடியல, கொஞ்ச நேரம் மடியில படுத்துக்கவா? ரிஷி கேட்க, தாய் மடியில் அவன் தலை சாய்க்க சுரேகா தலைவருட தாயின் மடியில் தூங்கியிருந்தான். அவனை தூங்க வைத்துவிட்டு சுரேகா வேறு அறை சென்று உறங்கிவிட்டார். அங்கு அவளோ யாரும் இன்றி தனியே தூங்கியிருந்தாள். தலைவருட தாயில்லை, தைரியம் சொல்ல தகப்பன் இல்லை. உடன் பிறந்த இருவருக்கும் துணை இருக்க துணையாக வந்தவன் தோளின்றி தனியே அழுது தூங்கியிருந்தாள். visiri 2. காலையில் மகி எழுந்து அமர்ந்ததும் அவள் முன் அரை லிட்டர் தண்ணீர் கொண்டு வந்து வைத்தனர். மெல்ல அந்த நீரை குடித்து முடித்து காலை கடன்களை முடித்து வர அவளின் யோகா பயிற்சிகள் ஆரம்பமானது. யோகா முடித்திருக்க அரை மணி நேரம் நடைப்பயிற்சி செய்து அமர்ந்தாள். பின் குளித்து வர அவள் முன் 2 இட்லி, கொஞ்சம் சாம்பார், உடன் பால் இல்லாத காப்பி வைத்திருந்தனர். அதை உண்டு முடித்து அவள் அறை வந்தாள்.
அவளின் மேனேஜர் என்று அவளுடன் இருந்தவர் கருணாகரன் தான். அவர் இறந்து போக அந்த இடத்திற்கு வந்தவள்தான் மித்ரா, கருணாகரனின் மகள், மகியின் உயிர் தோழி. இப்போது மித்ரா அவசரமாக வீட்டின் உள்ளே வர வேலை செய்யும் அனைவரும் அவளுக்கு காலை வணக்கம் கூறினார்கள். அதையெல்லாம் வாங்கிக் கொண்டு மகி அறைக்கு வர அவளோ உடைமாற்றி கிளம்பியிருந்தாள். மித்ரா என்ற பெயரை உலக வழக்கப்படி மித்து என்றுதான் அழைக்க வேண்டும். ஆனால் மகி மிது என்று அழைப்பதுதான் வழக்கம். நாயகியே சொல்லிய பிறகு இல்லையே மறுப்பு. சாரி மகி, ரொம்ப நேரமாகிடுச்சு மித்ரா சொல்ல, ஷூட்டிங் ஸ்பாட் போக நேரம் இருக்கு மிது, சரியான நேரம் போயிடலாம். அப்புறம் ப்ளீஸ் என்னை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணு, தேவ் கல்யாண வேலை இருக்கு எனக்கு. ஒரு 1 வீக் ரெஸ்ட், 2 மாதம் எந்த படமும் வேண்டாம். உன் கால் ஷீட் 2 மாதம் கழித்து தர சொல்கிற, ஆனால் உனக்கு அதுக்கப்புறம் உட்கார கூட நேரம் இருக்காது. கல்யாண வேலை கூட கொஞ்சம் நடிப்பும் பார்க்கலாம். மொத்தமாக ஆர்கனைசர் பார்த்து கொடுத்து விட்டு நிம்மதியாக இரு மித்ரா சொல்ல, நம்ம வீட்டு கடைக்குட்டி கல்யாணம், தேவ ஆச்சரியப்பட்டு போகிற மாதிரி செய்யணும். நிறைய இன்ப அதிர்ச்சி பரிசு இப்படி தரணும் சரியா? சார் இப்போ பெரிய ஆள் வேற, சீக்கிரம் வளர்ந்து நிற்கிறான். கல்யாணம் பண்ணிட்டு அஸ்வதி போல இவனும் சந்தோஷமா இருக்கணும். என் கடமை முடிஞ்சுது, இனி எல்லாம் ஸ்ரீ கையில தான். அப்புறம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க, உனக்கு நான் சொல்லணுமா? எல்லாமே பெஸ்ட்டு தான் தரணும். கல்யாண பத்திரிகையே ஸ்பெஷலாக இருக்கணும். நிறைய பேரை நேரில் பார்த்து கூப்பிடணும். எவ்வளோ வேலை இருக்கு, இதில் எங்கே நடிக்க போகிறது? மகி புன்னகை முகமாக கேட்க, அட அஸ்வதி கல்யாணத்தை நம்ம தானே பண்ணோம், அது போல இல்லை, அதை விட சிறப்பாக செய்வோம் சரியா? என்ன ரிஷி அண்ணா அவர் இருந்தால் கலகலப்பும் இருக்கும். தேவ்க்கு அம்மாவா நீயும் அப்பாவா ரிஷி அண்ணா தானே நிற்கணும் மித்ரா கேட்க, அவரா? ரிஷி வர வாய்ப்பு இல்லை மிது, எப்படி அவரை நான் வர சொல்ல முடியும்? அவர் அம்மா அதுக்கு சம்மதம் சொல்லணும், அவங்கள கேட்காம இவர் வர வாய்ப்பு இல்லை மகி சொல்ல, அஸ்வதி கல்யாணத்துக்கு கேட்டுட்டா வந்தாரு, அப்படித்தான் இதுவும். யாருக்காக இல்லைனாலும் தேவுக்காக வந்து தானே ஆகணும். மாமனும் மச்சானும் அவ்வளோ நெருக்கம் இல்லையா? பயம் விட்டு அவரை வர சொல்லு மகி, மிச்சம் தானா நடக்கும்.
சொல்ற உனக்கு என்ன, நான் தான் சிங்கத்தோட வாயில தலையை கொடுக்கணும், அது கடிக்கும்னு தெரிஞ்சோம். சரி கிளம்பு, இன்னைக்கு உனக்கு மதியம் தான் ஷூட். காலையில் தன்வியை பார்த்துட்டு வந்துடுவோம். நான் சொன்ன பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்தியா? விகாஸ் கிட்ட வாங்கிட்டு வர சொன்னேன், வந்திருப்பான். நேற்று முழுக்க அவனுக்கு அதான் வேலை. சரி அப்போ போகலாம். அப்புறம் தன்வி எதுவும் பேசினா ப்ளீஸ் எதுவும் சொல்லாத. மஹீரா கெஞ்சி கேட்க, ஏன் பேசக்கூடாது? வரப்போகிற எல்லாரும் உன்னை பேசுவாங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? விகாஸ் கேட்க, அவளும் என் தங்கச்சி. இல்லை இல்லை, நம்ம தங்கச்சி தாண்டா அண்ணா. மஹி கேட்க, இங்கே பாரு, நீ மட்டும்தான் என் செல்ல தங்கச்சி. அஸ்வதி தேவ் ரெண்டு பேரும் எனக்கு தங்க தம்பி தான். ஆனால் நீ தான் எனக்கு முக்கியம். அந்த ரிஷி ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாதான் நான் அவன்கிட்ட உன்னை ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இருப்பேன். விகாஸ் சொல்ல, உங்கள் பாசம் பாயாசம் எல்லாம் அப்புறம் செய்யுங்க. மகி நேரமாச்சு வா. மித்ரா அழைக்க விகாஸ் பொம்மைகளை எடுத்து கார் உள்ளே வைக்க இருவரும் தன்வி இல்லம் நோக்கி கிளம்பினர். விகாஸ் குடும்பத்தில் உள்ளவர்கள் மஹீரா குடும்பத்தில்தான் பரம்பரையாக வேலை செய்து கொண்டு வருகின்றனர். விகாஸின் அப்பாதான் தொழில்களை பார்த்து கொண்டிருந்தவர். இப்போது அவருக்கு பின் அந்த வேலையை இவனும் மஹியின் தம்பியும் பார்த்து கொள்கின்றனர். மித்ராவுடன் காதல் பூக்க இருவரும் வீட்டில் சொல்லி திருமணம் செய்து கொண்டனர். உடன்பிறப்புகள் இல்லாத விகாஸ் சிறு வயதில் மகி இல்லம் வரும்போது எல்லாம் அவனோடு விளையாடும் தங்கை இவள்தான். அதனால் இவள் மீது அவனுக்கு அன்பு கொஞ்சம் அதிகம். மகி தன்வி இல்லம் செல்ல அவளை கண்டதும் அவளின் தாயும் தந்தையும் வரவேற்று உபசரித்தார்கள். தன்விக்கு மாமியாரின் செல்ல மருமகள் பட்டம் வேண்டும். அவளுக்கு மஹீரா என்றால் கொஞ்சம் கூட ஆகாது. மஹீரா ரிஷபனை பிரிந்து வந்ததற்கு இவளும் ஒரு காரணம்தான். மஹி குழந்தையை கொஞ்சி கையில் எடுக்க கழிவறையிலிருந்து வெளியே வந்த தன்வி மஹீராவை முறைக்க, சரியே அந்நேரம் வீட்டின் உள்ளே வந்தனர் ரித்விக்கும் ரிஷபனும். அவர்களை கண்டதும் இவள் முறைப்பை விட்டுவிட மஹீரா குழந்தையை கொஞ்ச ஆரம்பித்திருந்தாள். மிது ரிஷியை பார்த்து வணக்கம் சொல்லி நலம் விசாரிக்க ரித்விக் அண்ணியோடு குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தான். அண்ணி, அண்ணாவும் இப்பதான் பார்க்க வந்திருக்கான், அவன் கைக்கு கொடுங்க. மகி குழந்தையை தர ரிஷி வாங்கி கொண்டான். அவன் குழந்தையை கொஞ்ச மஹீரா கண்கள் கலங்கி போனாள். முத்தம் வைத்து பெரியப்பா பார் என்று அவன் கொஞ்சம் அழகை பார்த்து அவளுக்கு மனம் அடித்து கொண்டது. ரிஷி கொஞ்சிவிட்டு தர தன்வி அவனோடு பேசிக்கொண்டிருந்தாள். இங்கு மிதுவோ மகியின் காதில் ரகசியம் பேசினாள்.
அது எப்படி மகி, உன்னை பார்த்து ஒரு சிரிப்பு இல்லை, நல்ல விசாரிப்பு இல்லை, அட முகத்துல எந்த உணர்ச்சியும் இல்லை, எப்படி உன் ஆள் இப்படி இறுகி போன பாறை மாதிரி இருக்காரு? மிது கேட்க, என்னை விட சிறந்த நடிகர்கள் எல்லாம் இருக்காங்க மிது. எனக்கெல்லாம் கேமரா முன்னாடி தான் நடிக்க வரும், மற்ற எல்லாரும் அப்படி இல்லையே. அப்போ உன் புருஷன் பெரிய நடிகன்னு சொல்ல வர? அதேதான் மகி சொல்ல மித்ரா புன்னகை திறந்தாள். ரித்விக் ஜூஸ் தர குடித்து கொண்டிருந்த அவளை ரிஷியின் கண்கள் ஒருமுறை தீண்டி விலக மஹீரா முகத்தில் புன்னகை மின்னல் போல வந்து சென்றது. அவள் விடைபெற்று நகர அவன் முகம் இவள் பார்க்க அவனோ பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். அவனும் விடைபெற்று கிளம்ப தன்வி அவள் மாமியாரிடம் உடனே அவள் வந்ததையும் ரிஷி அதே நேரம் வந்ததையும் அவர்களில் ரிஷி பார்வையை தவிர்த்ததையும் மகி அவன் கண்ணோடு பார்க்க முயன்றதையும் கூறிக்கொண்டிருந்தாள். இல்லம் சென்றவனிடம் அவர் விசாரணை நடத்தியிருந்தார். இது எதேச்சையாக நடந்தது என்று அவன் விளக்கம் சொன்ன பின்புதான் அவர் மனதும் சமாதானமானது. அவன் அறையில் வந்து அமர்ந்தவனுக்கு அவளை சுற்றியே நினைவு. ஒரு அரசகால கதையில் இப்போது நடித்து கொண்டிருக்கிறாள். அதற்காக கொஞ்சம் உடல் இளைத்திருந்தாள். அவளின் உடல் மெலிவு அவன் கண்களுக்கு தெரிய கணவன் என்ற முறையில் கொஞ்சம் கோபம் வந்தது. ஆனால் அவளின் visiri என்ற முறையில் ஆவல்தான் வந்தது. அவளின் நடிப்பு என்றால் இவனுக்கு இனிப்புதானே. அவளின் கண்களும் இதழும் ஒரே சேர பேச, அவளின் ராஜ அலங்காரம் வேறு அதற்கு ஒளி சேர்க்க, படத்தின் டீசர் பார்த்து படம் எப்போது வரும் என்று காத்து கொண்டுதான் இருக்கிறான். இருந்தும் பிரிவு துயர் அவனை அசைத்து பார்த்திருந்தது. ஷூட்டிங் முடித்து வீட்டுக்கு வந்து மகீரா சோர்ந்து அமர அவள் அலைபேசிக்கு குறுஞ்செய்தி ஒன்று வந்தது. மகீரா முகத்தில் புன்னகை. மிது, இன்னும் 2 நாள்ல நான் வெளியே போகணும். எப்பவும் போல என்னோட விகாஸ் அண்ணா மதுரை வர வந்தா போதும். யாரை பார்க்க போற? 3 மாசத்துக்கு ஒரு முறை எங்க போற? ஏதோ மர்மமாவே இருக்கு. எனக்கு கூட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன மறைக்கிற மகி? மித்ரா, அவ கொஞ்சம் தனியா இருக்க ஆசைப்பட்டு போறா, வேற ஒன்றும் இல்லை. ஷூட்டிங் தான் நாளைக்கு முடியுதே, அப்புறம் ஒரு வாரம் தானே. டப்பிங் அப்புறம் பண்ணிப்போம்னு டைரக்டர் கிட்ட பேசிடு, அவளை நிம்மதியா விடு. எனக்கு தெரியும், உனக்கும் ஏதோ தெரியும் தானே, ஆனா சொல்ல மாட்டேங்கிற. என்னவோ பண்ணுங்க அண்ணனும் தங்கச்சியும், எல்லாம் உங்க இஷ்டம். தேவ் கல்யாண வேலை இருக்கு மேடம், ஒரு வாரம் ஜாலியா எங்க போக போறாங்கன்னு தெரியல.
ப்ளீஸ், நேரம் வரும்போது சொல்கிறேன், இப்போ எனக்கு உதவி பண்ணும் இதோ. மகி சொல்லவும் மித்ரா சென்று விட மகி அவள் அறைக்கு சென்றிருந்தாள். உணவு வர உண்டுவிட்டு நடைப்பயிற்சி செய்துவிட்டு உறங்கிவிட்டாள். அடுத்த 2 நாளில் ஷூட்டிங் முடிய அவளின் பயணம் விகாஷுடன் வர ஆரம்பமானது. மதுரையில் அவள் சொன்ன இடத்தில் விட அவளை இன்னொரு கார் வந்து அழைத்து கொண்டது. அந்த கார் சென்ற இடம் கொடைக்கானல். visiri அத்தியாயம் 1 மற்றும் 2 நிறைவு பெற்றது. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களம்தான் இல்லையா? என்ன காரணம் இவங்க பிரிவுக்கு? இனி வரும் அத்தியாயங்களில். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.